காசே இல்லாம ஓசியில ஸ்நாக்ஸ் சாப்பிடணுமா? அப்ப நான் பண்ண மாதிரி பண்ணுங்க, கண்டிப்பா ஸ்நாக்ஸ் சாப்பிடலாம். ஃபர்ஸ்ட் சும்மா தான் பால் போட்டு விளையாண்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இதே ஒரு டாஸ்கா மாறிடுச்சு. கரெக்டா அந்த ஹோட்டல்ல யார் பால் போடுறாங்களோ அவங்க சொல்ற ஆள் வந்து பில் பே பண்ணும். எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டுக்கலாம். அவங்க யார் கை காட்டுறாங்களோ அவங்க வந்து பில் பே பண்ணும். இதான் வந்து கேம். ஈஸியா இருக்கும்னு நினைச்சா கடைசியில பால் போடுறதே பெரிய டாஸ்கா இருந்துச்சு. கடைசியில என் தலைவன் தான் போட்டான். இவன் என்ன சொல்லிட்டானா, என் பேர் மட்டும் விட்டுட்டு சீட்டு குலுக்கி போடலாம், அதுல யார் பேர் வருதோ அவங்க பில் பே பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டான்.
ஆண்டவனே, என் பேர் வந்துடாத, ஆனந்த் பேர் வந்துடாத, யாரா இருந்தாலும் நான் தான் காசு கொடுக்கணும்.
கிளி நல்ல நல்ல சீட்.
ஆனந்த் பேர் வந்தாலும் நான் தான் காசு கொடுக்கணும். ஆனந்த் பேர் வந்தாலும் ஆல்மோஸ்ட் நான் தான் காசு கொடுக்கணும். இவன் பேர் வரும் ஆண்டவனே.
என் பேர்ல வராதுடா,
ஆ?
கிளி நல்ல சீட்டா பார்த்துடு,
என் பேர்ல என்ன வேணாலும் வராது.
இந்திரஜித்து, இந்திரஜித்து.
சுஜேந்திரன்
நல்ல சீட்டா பார்த்துடு கிளி.
கிளி குடுடா, நான் பிரிக்கேன்டா. பிரேம்.
அங்க இருந்தவங்களும் ஃபுல் ஹோப்ல இருந்தாங்க என் பேர் தான் வரும்ட்டு. ஒருவேளை நாலு பேப்பர்ல என் பேர் தான் எழுதி போட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன். கடைசியில பார்த்தா பிரேம் பேர் வந்துருச்சு. போற வழியில அப்படியே அண்ணனை பிக் பண்ணிட்டு தட்டுவடை செட் ஜோனுக்கு போயிட்டோம். நான் இப்பதான் இந்த கடைக்கு செகண்ட் டைம் வர்றேன். மத்தவங்களாம் ரெகுலர் கஸ்டமர். போய் உட்காந்துட்டோம். ஆர்டர் வர வரைக்கும் சொந்த கதை சோ கதையெல்லாம் பேசுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்ன ஆர்டர் பண்ணோம்னா முட்டை பொரி, காரப்பொரி, முட்டை செட்டு, நார்மல் செட்டு, தயிர் நொறுக்கல், அதுக்கப்புறம் ஏதோ ரோஸ் மில்க் மாதிரி வச்சிருந்தாங்க, ஜிகிர் தண்டான்னு சொன்னாங்க, அது ஒன்று வாங்கினோம். உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஏமாத்தாம கரெக்டாக வாங்கி தந்துருவாங்கன்னா நீங்களும் இதே மாதிரி கேம் கிரியேட் பண்ணி பண்ணுங்க. உங்க பேர் வந்துருச்சுன்னா டிஸ்ட் தான், ஆனா மத்தவங்க பேர் வந்துச்சுன்னா நீங்க குஷியாயிரலாம். அந்த கடையில நோட்டீஸ் போர்டு வச்சிருந்தாங்க, வேற லெவல்ல இருந்துச்சு. இது மாதிரி வேற கடையில நான் எங்கேயும் பார்த்ததில்ல. வேற வீடியோல பார்க்கலாம். டாடா.